இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தீர்க்கதரிசியாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரர் நடுவிலிருந்து எழும்ப பண்ணுவேன், என் வார்த்தையை அவன் வாயில் அருளுவேன், நான் சொல்லுவதை அவன் சொல்லுவான். தீர்க்கதரிசியை குறித்து வேதம் சொல்லுகிறது, தீர்க்கதரிசி கர்த்தருடைய வாயாவான். கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதை சொல்லுகிறவன் தான் தீர்க்கதரிசி. தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். அநேக விசை கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய சபையிலே வந்து ஜனங்களை குறித்து ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதை சொல்லுகின்ற சம்பவத்தை நாம் நிறைவாய் கண்டிருக்க முடியும். எனவே தீர்க்கதரிசியானவன் கர்த்தர் சொல்லுகிறதை அப்படியே சொல்லுகிறவன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு நிருபம் முதலாம் நிருபம் 14ஆம் அதிகாரம் 1 மற்றும் 39 நாம் வாசிக்கின்ற பொழுது, தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள், தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். அந்நிய பாஷையில் பேசுகிறதற்கும் தடை பண்ணாதிருங்கள் என்று கர்த்தருடைய வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆவிக்குரிய 9 வரங்களிலே தீர்க்க தரிசனம் என்பது ஒரு வரம். அதை நாம் நாட வேண்டும், விரும்ப வேண்டும், ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் பெற்றுக்கொள்கின்ற பொழுது சபை கர்த்தருக்குள்ளே பலப்படுவதற்கும் சபையிலே பக்தி விருத்திகள் உண்டாவதற்கும் கர்த்தருடைய ஜனங்கள் விசுவாசிப்பதற்கும் ஏற்ற விதமான வார்த்தைகள் கடந்து செல்வதை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தீர்க்கதரிசியாய் அழைப்பை பெற்றிருக்கிறீர்கள், நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதை கர்த்தருடைய சபையிலே நீங்கள் சொல்லுங்கள். ஆவியானவர் சபையிலே பெரிய காரியங்களை செய்கிறார். சபை பக்தி விருத்தி அடைவதற்கு உதவி செய்கிறார்.
ஜனங்களுக்கு ஏற்ற வார்த்தையை ஆவியானவர் அனுப்புகிறார். அங்கே அற்புதம் நடக்கிறது, அதிசயம் நடக்கிறது, இருதயம் குணப்படுகின்ற காட்சியை நாம் காண முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் தீர்க்க தரிசனியாக அல்லது தீர்க்க தரிசன வரத்தை நாடுகிறவர்களாக, விரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படியே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். கர்த்தருடைய கிருபையின் வரங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை மென்மேலும் பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.